சென்னை மயிலாப்பூர் கபாலிதோட்டம் அருள்மிகு ஸ்ரீ முண்டகக்கண்ணியம்மன் கோவில் திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. சென்னை மயிலாப்பூர் திருமயிலை ரயில் நிலையம் அருகே உள்ள கபாலிதோட்டம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முண்டகக்கண்ணியம்மன் திருக்கோவில் திருப்பணிகள் பணி நடைபெற்று வருகிறது. ஸ்ரீ முண்டகக்கண்ணியம்மன் ஆலயத்தின் கட்டுமான பணி மிக தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இப்பணியானது வருகின்ற தை மாதம் முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் இதுகுறித்து ஆலய திருப்பணிக் குழுவின் தலைவர் ஆறுமுகம், பொதுச் செயலாளர் பி. கிருஷ்ணகுமார், பொருளாளர் மு. பத்மநாபன், ஒருங்கிணைப்பாளர் பி. சண்முகசுந்தரம் ஆகியோர் கூறுகையில், இந்த திருக்கோவில் சுமார் 150 ஆண்டுகள் பழமையானது என்றும் இக்கோயில் 50 ஆண்டுகளுக்கு முன்பாக இப்பகுதி குடிசையில் இருந்த பொழுது ஏற்பட்ட தீ விபத்தில் ஆலயம், நாகர்கள் மற்றும் குடிசைகள் எரிந்தன. ஆலயத்தின் அரச மரம் மட்டும் எரியாமல் இருந்தது. அதனைத் தொடர்ந்து பல இன்னல்களுக்கு பிறகு 2007ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இக்கோயிலின் சிறப்பு ராகு கேது தோஷம் நீக்கும், திருமண தடைகள் நீக்குதல், குழந்தை பாக்கியம் மற்றும் ஆடி மாத திருவிழா வெகு சிறப்பாக 3 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கூறினார். இந்த நிலையில் ஸ்ரீ முண்டகக்கண்ணி அம்மனுக்கு மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்த மயிலை ஸ்ரீ கபாலீஸ்வரர் உடனுறை ஸ்ரீ கற்பகாம்பாள் அருளாசியுடன் கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. இதில் கோலவிழி, கருமாரி, சமயபுரத்தாள், வராகி, பிரத்யங்கரா, விஷ்ணு, சிவ விநாயகர், கன்னிமார்கள், பால் முனீஸ்வரர், அரச மரத்தடியில் 5 தலை நாகர், காமதேனு, நவகிரகம் ஆகிய சாமிகள் அமைய உள்ளனர். ஆலய கட்டுமான பணியினை ஸ்தபதி ராஜாராம் செய்து வருகிறார். மேலும் இந்த ஆலய திருப்பணிக்கு பக்த கோடிகள் தங்களால் இயன்ற உதவிகளை பொருளாகவோ பணமாகவோ வழங்கிட கோயில் நிர்வாகிகள் அன்பான வேண்டுகோள் விடுத்தனர். எனவே தொடர்பு கொள்ள தலைவர் ஆறுமுகம் அலைபேசி எண் 9444211696, பொதுச் செயலாளர் பி. கிருஷ்ணகுமார் அலைபேசி எண் 9080240329 தொடர்பு கொண்டு பொருள் உதவிகளை வழங்க கேட்டுக்கொண்டனர்.
ஐயா வணக்கம். என் பேர் சபதிங்க. சபதி ராஜாராமன் சொல்லுவாங்க. நாங்கள் பூர்வீகமே ராமநாதபுரம் வந்து. எங்கள் தாத்தா, அப்பா எல்லாருமே வந்து எங்கள் குலத்தொழிலே சபதி தான். இது எங்கள் ஐயா அவர்களுக்கு வந்து ரொம்ப நாள் பழக்கம். ரொம்ப நாள் இருந்ததுனால இந்த கோயிலை வந்து திருப்பணி பண்ணணுன்றதால என் மூலிமா இந்த திருப்பணியை என்னுடைய தொண்டாவும் ஒன்று செய்கிறோம், கோயில் செய்கிறோம். இதில் வந்து புதுசாக அந்த இடத்துல வந்து வெளியில் வந்து ஒரு கோலவிழி அம்மன், கருமாரி அம்மன், திருவேற்காட்டம்மன்,
சமயபுரத்தம்மன், விஷ்ணு துர்கா, பிரத்யங்கரா, வராகி,
சமயபுரத்தால், விஷ்ணு துர்க்கை, பிரத்யங்கரா, வராகி, விநாயகர், இதெல்லாம் புதுசாக பண்ணுறோம். அதே மாதிரி முனீஸ்வரர் புதுசாக கட்டுறோம். நவகிரகமும் புதுசாக இது ஒரு மாடலாக பண்ணுறோம் நாங்கள். இது வந்து ரதம் மாதிரி பண்ணுறோம். இது இது அதே மாதிரி சப்த கன்னி, இது கன்னியம்மனையும் புதுசாக பண்ணுறோம். அதே மாதிரி இதெல்லாம் புதுசாக புதுப்பித்து வர்ணம் பூசி புதுப்பித்து கொடுத்து
முனீஸ்வரன் கோவில்.
இது பண்ண போகிறோம், கும்பாபிஷேகம் பண்ணுற போகிறோம். அதே மாதிரி அரச மரத்துக்கு வந்து புதுசாக இந்த சர்ப்பம் மரத்தை சுற்றி வர மாதிரி புதுசாக போட போகிறோம். கோயில் வந்து ஒரு தை மாதத்துக்குள்ளே முடித்து கும்பாபிஷேகம் பண்ணுறதா முடிவு எடுத்திருக்கோம். ஐயா சுந்தரம் ஐயா அவர்கள் தலைமையில் இந்த கோயிலை கும்பிட்டு இது பண்ண முடிக்கிறதா ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.